நம்மளுடைய தமன்னாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு நம்ம யாருமே யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டோங்க. அந்த அளவுக்கு தற்போது தமன்னாவோட நிலைமை படு மோசமா இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு தற்போது தமிழ் சினிமா உலகத்துல அனைவரும் பேசிக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படி பேசி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பாகுபலியின் முதல் பாகத்துல நம்மளுடைய தமன்னாவின் நடிப்பு ஓரளவுக்கு நல்லதாங்க பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா நம்மளுடைய தமன்னா வந்துட்டு ஏகப்பட்ட படப்பட வாய்ப்புகள் வந்துட்டு தேடி தேடி வந்துச்சு. பாகுபலி படத்தை தொடர்ந்து அவங்க நடிச்ச அனைத்து படமே வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இதனால தன்னுடைய சம்பளத்தை வந்துட்டு வெகுவாக உயர்த்திருக்காங்க நம்மளுடைய தமன்னா. ஆனா நம்மளுடைய பாகுபலி 2 ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நடந்த கதையே வேறங்க. பாகுபலி 2ல வந்துட்டு நம்மளுடைய அனுஷ்காவுக்கு தான் அதிகமான காட்சிகள் அமைக்கப்பட்டு இருந்தது. தமன்னா கடைசியில ஒரு 2 நிமிஷம் கூட வந்திருக்க மாட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால தமன்னா பயங்கரமா அப்செட் ஆயிருக்காங்க. மேலும் இதை தொடர்ந்து நம்மளுடைய தமன்னாவுக்கு பட வாய்ப்புகள் வர்றதே கிடையாதாம். இதனால பயங்கர கடுப்புல இருக்காங்க நம்மளுடைய தமன்னா. மீண்டும் விட்ட இடத்தை பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தற்போது தமன்னா என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, தன்னுடைய சம்பளத்தை வந்துட்டு ரொம்பவே குறைச்சிருக்காங்களாம். அதாவது 1/3 அமௌண்ட்டுக்கு தன்னுடைய சம்பளத்தை குறைச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லைங்க, ஹீரோக்களை மட்டுமே பார்த்து நடிக்க ஒத்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. பெரிய ஹீரோ அப்படின்னு சொல்லி சொன்னா சம்பளம் எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். மேலும் சம்பளத்தை அதிகமா குறைச்சிக்கிட்டாதான் மறுபடியும் விட்ட மார்க்கெட்டை பிடிக்க முடியும் அப்படின்னு கத்துக்கிட்ட தமன்னா தற்போது எந்த அளவுக்கு சம்பளத்தை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹீரோவோட ஃபேஸை பார்த்து சம்பளத்தை குறைச்சு வந்துட்டு இருக்காங்க. படத்துல நடிக்கிறதுக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு பாத்தீங்களா? மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.